எபிசோட்கான மூணாவது ப்ரோமோவை பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது. கண்டிப்பா கனியை வந்து வெளியே அனுப்ப மாட்டாங்க இந்த வாரம் அப்படின்றது மட்டும் கிளியரா தெரிஞ்சு போச்சுங்க. ஏன்னா கனி கிட்ட இருந்து இப்படி கண்டென்ட் வரும்னு எதிர்பார்க்கலங்க. கனி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சைலண்டா எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா சாஃப்டா வந்து சோப் போடுற மாதிரி தான் இவ்வளவு நாள் பேசிட்டு இருப்பாங்க. என்னன்னு தெரியல, நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா பயங்கர போல்டா எல்லாத்தையும் திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கனியோட இந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா கனியை வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் சேனலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கனி மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. கனினாலே பாத்தீங்கன்னா ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வீக்ல அவங்க ஒழுங்கா வேலை செய்யலனாலுமே பிக் பாஸ் கூப்பிட்டு, அதாவது எப்படி சொல்றது, வெளியே தெரியலனாலுமே பிக் பாஸ் கூப்பிட்டு இந்த மாதிரி என்ன கனி நீங்க கிச்சன்லேயே இருக்கீங்க வெளியில தெரியல அப்படின்ற மாதிரி அப்பயே பார்த்தீங்கன்னா டேரக்டா ஒரு ஹிண்ட் கொடுத்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் சேனல் சைட்ல இருந்து இருக்கு. அந்த வகையில கனி வேற இப்போ நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஓட்டே இல்லைனாலும் சரிங்க கனியை வெளியே எடுக்க மாட்டாங்க. அதுவும் இந்த மூணாவது ப்ரோமோல பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் கனிக்கும் ஒரு சண்டை இருக்குல்ல, இந்த சண்டையை பார்க்கும்போது அதாவது பார்வதிக்கும் அங்க அமித்துக்கும் ஒரு சண்டை போகுது. இந்த சண்டையில வந்து பார்த்தீங்கன்னா கனி உள்ள வர வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க உள்ள வராங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த வெஞ்சன்ஸ் அந்த காண்டு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கெண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, அதாவது வீக் டேஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்வதியோட ஒரு வேலை என்னன்னா சண்டை போடுறது. வீக்கெண்ட் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சண்டையை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்யூஷன் கொடுக்குறது, அந்த சண்டையிலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு பிளான் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா பார்வதியோட ஃபுல் டைம் டியூட்டியாக இருக்கு. எல்லாருக்கும் எட்டு மணி நேரம் ஷிஃப்ட்னா பார்வதிக்கு மட்டும் பன்னெண்டு மணி நேரம் ஷிஃப்ட். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா போதும் போதுன்ற அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒன்று தான் இதில் புரியல, எங்கேருந்து பார்வதி இவ்வளோ எனர்ஜி கிடைக்குது? அதாவது ஒரு சண்டை இல்லைங்க, இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை இல்லை, பல சண்டை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அரோராவுக்கும் பார்வதிக்கும் ஒரு சண்டை வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கனிக்கும் பார்வதிக்கும் ஒரு சண்டை வருது, எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் ஒரு சண்டை வருது. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட சண்டை போடுறாங்க. அப்படின்னும் போது அப்போ எல்லாருமே பார்வதி அட்டாக் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல இல்ல, ஒரு ஆள் எல்லாரையும் அட்டாக் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ எவ்வளோ சண்டைங்க. எனக்கு அது பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா நம்ம இது வரைக்கும் எந்த சீசன்ல இப்படி ஒரு கண்டஸ்டன்ட்டை பார்த்துருக்கவே முடியாது. ஒரு டைம்ல ஒருத்தவங்க கூட சண்டை போடுவாங்க, அந்த சண்டை பார்த்தீங்கன்னா சார்ட் அவுட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க. ஆனா இவங்க ஒரு ஆள் மட்டும் ஒரு வாரம் ஃபுல்லா எல்லாரையும் மாறி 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 அவங்க பக்கம் நியாயம் இருக்கோ இல்லையோ சண்டை சண்டை பட்டுன்னு போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது உண்மையிலே சொல்றேன் ஆச்சரியமா தான் இருக்கு. விக்கல் சீக்கிரம் கூட ஒரு சண்டை வந்ததுல இந்த வாரம் ஃபுல்லாக தொடர்ந்துகிட்டே இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வக்கரம் விற்கிறோம் வக்கரம் விற்கிறோம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது விஜய் சேதுபதி கேள்வி கேட்பாரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வீக்கெண்டில் நம்மளை அடிப்பாரோ அப்படின்ற பயம் பார்வதிக்கு சுத்தமாக இல்லை. ஏன்னா விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்றாரு, இந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடாத அப்படின்னு மென்ஷன் பண்றாரு. சொல்லியும் அட உனக்கு அது தப்பா தெரிஞ்சா எனக்கு ஒன்றும் அது பிரச்சனை இல்லை, வக்கரம்ன்றது என்ன பொறுத்த வரைக்கும் உள்ள உள்ள வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுது, இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்ட அர்த்தம். ஸோ இந்த அர்த்தத்தை வச்சு தான் நான் பேச முடியும், நீ தப்பா புரிஞ்சுதா ஓடி போடா, நான் கூப்பிடுவேன்டா, வக்கரம் விக்ரம் வக்கரம் விக்ரம் தான்டா அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி அதை சொல்றாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது பார்வதி உண்மையிலே சொல்றேன், இவங்க யாருக்குமே பயப்படவே மாட்டாங்க. அதாவது எப்படி சொல்ல, விஜய் சேதுபதிக்கு ஆக்சுவலாக பயப்பட மாட்டாங்க. வீக்கெண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா பயப்படுற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு திவாகர் மாதிரி, திவாகர் எப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை போறாரு சார் ஈன்னு ஒரு இழிப்பு இழிக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பார்வதி வீக்கெண்ட் ஆனால் ஒரு திட்டும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அழுகுற மாதிரி பண்றாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க சுயரூபத்தை எடுத்துடுறாங்க. அதுக்குன்னு பார்வதி பக்கம் நியாயமே இல்லையா பாஸ் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அப்படிலாம் சொல்ல முடியாது. சில விஷயத்துல நியாயம் இருக்கு, ஆனால் பல விஷயத்துல நியாயம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் இந்த ப்ரோமோல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கனிக்கும் பார்வதிக்கும் சண்டை வருதுல்ல, இதுல வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் அப்புறம் பார்வதி உட்காந்து வெளியே பேசிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி தான் ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிருக்கும். அரோராக்கும் இது வாட்டர் மெலன் அப்புறம் பார்வதி, இவங்க மூணு பேருக்கு நடுவில் ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும். ஆபாச வார்த்தையை யூஸ் பண்ணிட்டீங்க பார்வதி அப்படின்ற மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கரமான வார்த்தை மீன்ஸ் அந்த குறியீடை வந்து ஆபாசமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, அது தப்பு அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை போயிருக்கும். அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு ஆக்சுவலாக வெளியே வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் கூட இருக்க டிஸ்கஷன் அப்போ தான் இவங்க வந்து கூப்பிடுற மாதிரி தெரியுது. ஸோ அப்போ கூடும் போது ஒரு வேலைன்னு ஒன்று இருக்குது, அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் வந்து கதை பேச வர வா உன்னை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு சபரி வந்து கூட்டின்னு போறாரு. போனோன்னே அமித் கூட சண்டை, ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்தால் வெயிட் பண்ண மாட்டியா, ஏங்க அங்கே சோறு செய்யணுங்க, சோறு செய்யும் போது நீ பாட்டுன்னு உன் பாட்டுக்குன்னு எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா புலம்புறதே ஒரு வேலையாக வச்சுட்டு இருந்தா வேற என்ன இந்த வேலை எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி அமித் கேட்குற கேள்வி நியாயம் தான். ஏன்னா உனக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் பரவாயில்ல போய் பேசுறதுக்கு, உனக்கு பல பிரச்சனை, நீ அதை பற்றி பேசணும்னா நாள் ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருப்ப. அப்போ இங்கே யார் வந்து சமைக்கிறது, யார் சாப்பாடு செய்யுது? கிச்சன் டீம் வேணும் வேணும்னு கேட்டாங்கல்ல, கிச்சன் டீம் வேணும்னா கிச்சன் டீம்ல இருக்கணும், கிச்சனுக்குள்ளே இருக்கணும், அங்கே இருக்கிறது இல்லை, அங்கே விட்டுட்டு விட்டுட்டு இங்கே ஓடியாந்துடுறது, போய் சண்டையை போட்டுன்னு இருக்கிறது, அப்புறம் எப்படி அங்கே வேலை நடக்கும்? அமித் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டான ஆளாக இருக்கு. அப்படி ஆக்சுவலாக அப்படி இருக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் பண்ணனா உனக்கு கிச்சன் டீம்லேருந்து தூக்கிடணும், கேப்டன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், யோ சபரி முதல்ல அவங்களை தூக்கி அப்படின்ற மாதிரி சொல்லிடணும். அதுதான் பெருத்து அசிங்கமாக இருக்கும். ஏன்னா கிச்சன் டீம் போவேன் போவேன் போவேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு போகிறது, அங்கே போயிட்டு வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா வெளியே ஓடி வந்துருது. இதெல்லாம் என்ன கதை, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனிவேஸ் பார்வதி பக்கம் நியாயமாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்குறாங்க, அது கொடுக்க வேண்டியது அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அவர் அமித் என்ன சொல்றாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பல அஞ்சு நிமிஷம், நீ வேலை செய்யறதை விட பிரேக் எடுக்கிறது அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மேபி அது எப்படின்னு தெரியலங்க, ஃபுல்லாக லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக லைவ் நானும் தான் பார்க்குறேன். ஆனால் எப்படி சொல்றது, இன்னைக்கு காலையில் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக போகாததுனால அந்த அளவுக்கு கொஞ்சம் வாட்ச் பண்ணல. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை அமித் சொல்றதை பார்க்கும்போது பார்வதி அடிக்கடி போற மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கனி உள்ள வராங்க. அவங்க வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா இந்த கோல் முடி வேலைலாம் பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லும் போது என்னை பற்றி பேசுறதுக்கு எந்த அருகதையும் உனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி கனிக்கும் பார்வதிக்கும் முட்டுது. ஸோ இந்த சண்டை வந்து பார்க்கும்போது எனக்கு அந்த விஷயம் தான் கிளியராக தெரிஞ்சது. கண்டிப்பாக இந்த வீக்கெண்டு கனி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கனி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் திருப்பி திருப்பி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவங்க பக்கம் நியாயம் அநியாயம் அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. ஆனால் இங்கே கமருதீனுக்கும் கனிக்கும் சரியான ஸ்டஃப் ஒன்று போயிட்டு இருக்கு. என்ன விஷயம்னா கமருதீன் பார்வதி சொல்லி தான் இந்த மாதிரி கனியை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் போட்டுட்டான் அப்படின்ற காண்டு உச்சத்துக்கு போயிடுச்சு. அதாவது கனிக்கும் பார்வதிக்கு இருக்க வெஞ்சன்ஸ் இப்போ இல்லைங்க, மொதல் நாள்லேருந்தே ஆரம்பிச்சு அது இப்போ வரைக்கும் போயிட்டே இருக்கு. அது என்னைக்குமே தீராது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த இடத்துல கமருதீன் வந்து பார்வதி சொன்னாரா சொல்லி தான் போட்டாரா இல்லையா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சொல்லி தான் போட்டிருக்காரு. ஆனால் என்னன்னா அவர் என்ன சொல்றாரு, என்னோட ஜென்யூனா நான் தான் போட்டேன், நான் வந்து எப்படி சொல்ல பேரை மாற்றி சொல்லிட்டேன், கெமின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கனின்னு சொல்லிட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேர் தான் மாற்றிட்டேன் தவிர மற்றபடி நான் உனக்கு தான் போடணும் அப்படின்றத நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. ஆனால் கனியால் அதை ஏற்றுக்கவே முடியல. உங்க மனசாட்சிக்கு தெரிஞ்சா போதும் கமருதீன், அதாவது நீங்க பண்ணது தப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும், என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க மூஞ்சில இருக்க காண்டு வந்து கிளியரா தெரியுது. கனி வந்து செம்ம காண்டில் இருக்காங்க ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல போட்டதுல. ஆனால் அதுல நியாயமானு கேட்டீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி அது அநியாயம் தான். ஏன்னா கனி ஒஸ்ட்டுலாம் இல்லை, ஓரளவு கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணாங்க. எப்படி சொல்ல ரொம்ப பயங்கரமா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஓரளவுக்கு ஒரு அரோரா ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு வரும்போது அந்த பிரச்சனையை போயிட்டு அட்ரஸ் பண்ணுறதாகட்டும், அது கொஞ்சம் குரல் கொடு, இந்த மாதிரி ஒரு சில விஷயம் அவங்க கேரக்டரில் பண்ணாங்க. ஆனால் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லிட்டு இப்படி போட்டு மொத்தமாக ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் போகிறது எனக்கும் ஓகேவா இல்லை, வியானாவும் தான் தூக்கி போட்டிருக்கணும். ஆனால் வியானா எப்படி தான் எஸ்கேப் ஆகுதுன்னு தெரியல. எல்லாத்துலேயுங்க எல்லாம் எஸ்கே எஸ்கேப் ஆகுது. ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வியானா வந்து எல்லாத்தையும் பண்ணுறதெல்லாம் பண்ண பண்ணும்போது எல்லாம் கூடவே இருப்பா கூடவே இருப்பாங்க. இந்த பெஸ்ட் ஹோஸ்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா சைலண்டாக சட்டில் அடங்கிடுறாங்க. அந்த மூஞ்சி எங்கே இருக்குன்னே தெரியாது. ஏதாவது ஒரு கேமரா முன்னாடி போயிட்டு அலறது அலறது மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி பிக் பாஸ் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஏதாவது பேசிக்கிட்டு அழுதுகிட்டு பர்ஃபார்மன்ஸ் போட்டுட்டு இருக்கிறது. ஏமா வியானா நீலாம் பெரிய ஆளுமா, கிரேட் எஸ்கேப்மா, எல்லாத்துலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகிற, வார வாரம் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் ஒன்று தான் குத்தலான்னு எல்லாம் சொல்லுவானுங்க. ஆனால் கடைசியில் வீக்கெண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா வன்மத்தில் குத்திட்டு போயிடறானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை வச்சு ஒரு விஷயம் மட்டும் கிளியராக தெரியுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கனிக்கும் பார்வதிக்கு இருக்க சண்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிகிற மாதிரி இல்லை, அது தொடர்ந்து போயிட்டே தான் இருக்க போது. அதுவும் கனி இப்போ திருப்பி ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இந்த சண்டையில் இந்த ப்ரோமோல பார்க்கும்போது திருப்பி அவங்களா உள்ள வராங்களே, ஸோ அதை பார்க்கும்போது அவங்க முடிவு பண்ணிருக்காங்க, அவள் தான் இதுக்கப்புறம் நம்ம அடங்கி போனால் வேலைக்கு ஆகாது, நம்ம திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா லிவிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த சண்டை ஒன்று போயிடுச்சுன்னு சொன்னல, அந்த சண்டை போகும்போது பார்வதி பேசும்போது கனி வந்து பார்த்தீங்கன்னா ஆ அப்புறம் என்ன சொல்லுங்க, அப்புறம் நான் என்ன பேச வந்தேன் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி ஓவர்லாப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா பார்வதி பேச விடக்கூடாது. அவங்க என்ன டிசிஷன் எடுத்துட்டாங்கன்னா இதுக்கப்புறம் பார்வதி எப்படி மற்றவங்களை பேச விட மாட்டாலோ அதே மாதிரி நம்மளும் பேச விடக்கூடாது, தொடர்ந்து இவ பேசும்போது நம்ம மேலே மேலே பேசணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக இரிட்டேட் பண்ணாங்க. ஸோ அங்கேயே எனக்கு தெரிஞ்சது, ஓகே கனி வந்து ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க, அதாவது பார்வதி வந்து டீம் அப் பண்ணி நம்மளை அடிக்கிறா, ஸோ இதுக்கப்புறம் நம்ம அடிக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா டீம் அப் பண்ணுறதுல அக்காவை அடிச்சுக்க முடியாது கனி அக்காவை. பார்வதியில் ஜூனியர் தான், சீனியர் வந்து கனியக்கா தான். ஆக்சுவலாக கனியக்காவை அங்கே தொட்டோன்னு சபரிக்கு பார்த்தீங்கன்னா புத்து பொத்துக்கிட்டு வருது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இங்கே இது இவரு பண்ணுறது கமருதீன் பண்ணுறது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஸோ கமருதீன் பண்ணுற தப்புன்றதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சொல்லி தான் கமருதீன் பண்ணான்றதுனால சபரி வந்து என்ன பண்றாரு, பார்வதியை சொல்லிட்டு போறாரு ஒஸ்ட்டில். எனக்கு என்னன்னா அவன் வன்மத்தில் பண்றான், நீ ஒரு பிளேயராக கரெக்டாக தானே சொல்லணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் அதனால தான் சொன்னேன் மாறி மாறி சபரியும் சரி, இப்போ சபரி எப்படி சபரி பாரு இது கனி இவங்களாம் ஒரு கேங்காக வன்மத்தில் பண்ணுறானுங்களோ, இந்த பார்வதி எனக்கும் ஆல்ரெடி வன்மம் தான். ஸோ இந்த வன்மம் வன்மம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா தான் இருக்குது. கடைசி வரைக்கும் அந்த ஒரு டாஸ்க்கை டாஸ்க்காக பண்ண மாட்டானுங்க, வன்மத்தை கொட்டிக்கிட்டே இருக்கானுங்க. எனிவேஸ் நானா ஒரு விஷயம் மட்டும் கிளியராக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் சொன்னது தான், கனியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அவங்க எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஓட்டே இல்லைனாலும் அவங்க வந்து திருப்பி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சா கண்டென்ட் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ கனி எடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் ரம்யா ஜோ அப்படிலாம் வியானா இவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்து என்ன, யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.